சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஒருத்தவங்களுக்கு அவ்வளவு ஃபேன் பேஜ் வச்சு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அது soundarya தான்.
இன்னைக்கு நடந்த bigg Boss எல்லாருமே soundarya pr team வச்சுதான் இவ்வளவு நாள் bigg Boss நினைச்சு நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி soundaryaவுக்கு அதிக ஓட்டு கிடைக்கிறதும் பிஆர் டீம்னாலதான் சொல்றாங்க. soundarya bigg Boss வீட்டுல ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் சோசியல் மீடியால அவர் பெருசா ப்ரொமோட் பண்றதா எல்லாருமே சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் soundarya பேச ஆரம்பிச்சாங்க. soundaryaவும் தான் pr team வச்சிருக்கிறதா இன்டைரக்டாவே சொன்னாங்க. soundarya அருணும் ஜாக்லினுமே pr team வச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. அருண் ஏற்கனவே நாடகம் மூலமா பிரபலமானவங்க, இருந்தாலும் அவங்க pr team வச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. ஜாக்லினும் அவங்க நிறைய வாரங்கள்ல நாமினேஷன் லிஸ்ட்ல இருந்தாங்க, இருந்தாலும் அந்த நாமினேஷன்ல அவங்க நிறைய டைம் சேவ் ஆகவும் செஞ்சிருக்காங்க. அதனால அவங்களுமே pr team வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு soundarya சொன்னாங்க. pr team பத்தி இந்த சீசன்ல இப்படி வெளிப்படையா பேசுறதுக்கான முக்கியமான காரணம் லாஸ்ட் சீசனோட வின்னரான அர்ச்சனா pr team வச்சுதான் டைட்டிலே வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக்கே போச்சு. அதோட எஃபெக்ட் தான் இந்த சீசன்லயே நடக்குது. அதுவும் இந்த bigg Boss வீட்டுல தொண்ணூறு நாள் கழிச்சு தான் அந்த pr team பத்தியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. bigg Boss வீட்டுல soundarya வந்த முதல் நாள்ல இருந்தே அவங்களுக்கு ஓட்டு அதிகமாவே கிடைச்சது. ஏன் bigg Boss வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்டே soundaryaவுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்குங்கிறதா பேசவும் செஞ்சாங்க. உண்மையிலே பார்த்தோம்னா soundarya பிசிக்கல் டாஸ்க்லயும் சரி மென்டல் டாஸ்க்லயும் சரி அந்த அளவுக்கு பெருசா விளையாடல. ஆனா லாஸ்டா நடந்த டிடிஎஃப் டாஸ்க்ல நல்லாவே விளையாடினாங்க. soundaryaவுக்கு இந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருந்தாலும் soundarya சில நேரங்கள்ல கியூட்டா சில விஷயங்கள் செய்வாங்க. அதே மாதிரி அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனும் ரொம்பவே நல்லா இருக்கும். எப்படி இருந்தாலும் soundaryaவுக்கு bigg Boss வீட்டுல இவ்வளவு நாள் அவங்க இருந்தது pr team தான் ரொம்பவே ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க.